தேசிய அளவில் புகழ்பெற்ற சோலோ சைக்கிளிஸ்ட் டாக்டர் அக்ரிமா நாயர் கன்னியாகுமரி முதல் நேபாளம் வரை சைக்கிள் பயணத்தை கடந்த வாரம் துவங்கிய நிலையில் இன்று Mamallapuram வந்தடைந்தார். அபிராமி யோகாலயம் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தனர்.
Good luck, all the best.
மேலும் அவர் கூறுகையில், யோகா வரலாறு மற்றும் அறிவியல் பூர்வமான தகவல்களை திரட்டி ஆய்வு செய்வதாகவும் மற்றும் அவர் செல்லும் பாதைகளில் பயிற்சி பட்டறைகள், யோகா குறித்த விழிப்புணர்வு, யோகா பயிற்சிகள் ஆகியவற்றில் பங்கு பெற்று யோகாவின் அவசியத்தை நாடெங்கும் பறைசாற்றி வருவதாகவும் தெரிவித்தார். வளரும் தலைமுறைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் அவர்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டுமே வல்லரசு கனவு பலிக்கும் என்பது அவருடைய எண்ணம்.